அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை, ரொம்ப குயிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பொதுவாக பார்த்திங்கனாக்கா இந்த வசிய முறைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நாம் போய் நாம் விரும்பும் நபர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணுற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கையாளுறோம். அவங்களுடைய மனசை மாற்றுறதுக்கும் உங்களுடைய இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைப்பதற்கும் இந்த மாதிரியான முறைகளை நாம் கையாளுறோம். இது வந்து உங்கள் பக்கம் நூறு சதவீதம் நியாயம் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் பயன்படுத்தணும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. சோதனை ஓட்டத்தில் பண்ணுறது, இவங்களுக்கு செஞ்சு தான் பார்ப்போமே அவங்களுக்கு செஞ்சு தான் பார்ப்போமேலாம் பண்ணக்கூடாது, பலன் தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அப்போ தான் இதற்குண்டான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏமாந்து விட்டீங்க அல்லது ஏமாற்றப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் ஒதுக்கப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் ஒடுக்கப்படுகிறீர்கள் என்றால் யார் மூலமாக இந்த கஷ்டங்கள்லாம் வருதோ அவங்கள முடிஞ்ச அளவுக்கு வசியம் செய்ய முயற்சி செய்யலாம். அந்த வரிசையில் இன்றைக்கி கூட போகிற இந்த வசிய ம எந்திரம் வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. உங்களுடைய நண்பர்களுக்காக பண்ணலாம், தோழிகளுக்காக கூட பண்ணலாம், மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக கூட பண்ணலாம். உங்கள் மீது அதீத அன்பு, பாசம், நேசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த வசிய முறையை எப்படி கையாள்றது, இதற்கு பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, இதற்கு பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் என்ன, இதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் ஒயிட் கலர் பேப்பர் மாத்திரம் இருந்தால் போதும். உங்கள் கையில் பேனா எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளூவோ பிளாக்கோ ரெட்டோ ஆரஞ்சோ பச்சையோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த பேனாவை பயன்படுத்தி இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். செலவே இல்லாமல் ஒரு நிமிடத்துலேயே நீங்கள் நீங்கள் விரும்பும் நபரை எளிதாக வசியம் செய்து விடலாம். என்ன முழு நம்பிக்கை ஈடுபாடு வேண்டும். இதெல்லாம் உண்மையாக நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தோட எண்ணத்தோடு பண்ணிங்கனாக்கா நடக்காது. மிகவும் பழமையான மந்திரங்கள் எந்திரங்களில் இதுவும் ஒன்று. இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன், நம்பர்கள்லாம் போட்டு காமிக்கிறேன், பேர்கள்லாம் எப்படி எழுதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு பிரகாரம் நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க. பேப்பர்லாம் நல்லா க்ளீனாக இருக்கணும். நீங்கள் பண்ணும்போது யாரையும் கூட அமர வச்சு பண்ணாதீங்க, யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணதை யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
இல்லை ஒன்பது கட்டங்கள் வரா மாதிரி கோடுகள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்று போடுங்க, இங்கே ரெண்டு, இங்கே மூன்று, இங்கே நான்கு, இங்கே ஐந்து, இங்கே ஆறு, இங்கே ஏழு, இங்கே எட்டு, கடைசியாக இந்த இடத்துல ஒன்பது. இது எப்படி நீங்கள் டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். நீங்கள் எந்த சைட்லேருந்து நீங்கள் டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. இப்போது பெயர்கள் எழுத போகிறீங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடணும். பேர் இங்கே போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே. இங்கே உங்களுடைய பெயர் போடுங்க. இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டப்புறம் அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இமீடியட்டாக என்ன பண்ணணுன்னாக்கா இப்படி சுருட்டிகிட்டே வாங்க. சுருட்டிகிட்டே வந்து பேர்கள் எழுதியிருக்கிற பக்கம் இங்கே கீழே இருக்கு பாருங்கள். இந்த பேர் எழுதிக்கோங்களா, இந்த பக்கத்தில் நீங்கள் நெருப்பு வச்சு கொளுத்திடுங்க. தீ வச்சு கொளுத்தணும். மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ வச்சு கொளுத்துங்க. ஃபுல்லாக எரியணும். பொறுமையாக பண்ணுங்கள், பதட்டப்படாதீங்க. நின்று நிதானமாக பண்ணணும், அவசரப்படக்கூடாது. யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக பண்ணுங்கள். இது முழுசாக எரியணும். பாதியில் அணைஞ்சால் கூட மறுபடியும் நீங்கள் பற்ற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாம்பலை எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. வெளியே போய் பண்ணுறவங்க, அப்படி வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க இந்த சாம்பலை வந்து நீங்கள் she kitchen சிங்க்குள்ளே போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு முறை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். எல்லாரையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். சில பேருக்கு அந்த டவுட் இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு இயந்திரம் தான் பயன்படுத்தலாம் அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு பல இயந்திரங்கள் பயன்படுத்தலாம். ஒரே இயந்திரத்தில் ரெண்டு மூணு பேருக்காக கூட பயன்படுத்தலாம். எங்கே இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்ப வருவாங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றியை உறுதியாக நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. நண்பர்களை நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நீங்கள் சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.